கர்த்தருடைய நாம மாத்திரமே மகிமைப்படுவதாக. என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளதா இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவன் அறிகின்ற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துவர்களாக இருக்கிறோம். பாருங்க, இங்க அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க அப்போஸ்தலன் பவுல் 10ஆம் அதிகாரத்துல ஒரு கொரிந்தியர் ஒரு சிலர்கள் வந்து பவுலை பார்த்து சொல்லுவாங்க, நீங்க மாம்சத்தின்படி நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ்தலன் பவுலை பார்த்து சொல்லும் போது அவர் சொல்றாரு. 1ஆம் வசனம் வாசிக்கிறேன். உங்களுக்கு முன்பாக இருக்கும்போது தாழ்மையையும் தூரத்திலே இருக்கும்போது உங்கள் மேல் கண்டிப்பாய் இருக்கிற பவுலாகிய நான் கிறிஸ்துவின் சாந்தத்தையும் தயவையும் முன்னிட்டு உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். எங்களை மாம்சத்தின்படி நடக்கிறீர்கள் என்று எண்ணுகிற சிலரை குறித்து நான் கண்டிப்பாய் இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிற தைரியத்துடனே உங்களுக்கு முன்பாக இருக்கும்போது நான் கண்டிப்புள்ளவனாயிராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருக்க உங்களை வேண்டிக் கொள்கிறேன். பாருங்க, அது ஒரு சிலர் அவங்க கொரிந்தியர் படத்துல அப்போஸ்தலன் பவுல் அவங்க மாம்சத்தின்படி நடக்கிற என்று ஒரு சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக இந்த வசனம் ஆவியானவர் மூலியமாக அவர் சொல்றாரு, நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்றால் இந்த பூமிக்குரிய கூடாரம் நம்மளுடைய மாம்சம் ரொம்ப முக்கியம். நாங்கள் மாம்சத்தில் தான் நடக்கிறோம். ஆமா, மாம்சத்தில் நடக்கிறோம், மாம்சத்தில் பேசுறோம். அதாவது மாம்சம் என்பது சரீரம், சரீரத்தில் பேசுறோம். சரீரம் தான் இந்த பூமியில இருக்க முடியும். அல்லேலூயா. ஆனா மாம்ச குணங்கள் இருக்கக்கூடாது. மாம்சத்துல இருக்கணும், மாம்ச குணத்துல தான் இருக்கக்கூடாது. மாம்ச சிந்தையில இருக்கக்கூடாது, ஆவின் சிந்தையில இருக்கணும். மாம்ச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமா இருக்கிறது. அதான் அவர் அழகா சொல்றாரு, நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களா இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. அல்லேலூயா. மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்குன்னு கலாத்தியர் நீங்க 5ஆம் அதிகாரத்துல படிச்சால் தெரியும். ஆமென். எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவர்களாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குற அது தேவ பலமுள்ளதா இருக்கிறது. ஆமென். எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவர்களாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு தேவ பலமுள்ளதா இருக்கிறது. அரண்கள் நம்மளுக்கு மனதில் கட்டி வைக்கப்பட்டிருக்க அரண்கள், கட்டுக்கள் நிர்மூலமாக்குறதுக்கு தேவ பலமுள்ளதா இருக்கிறது. அல்லேலூயா. எங்களோட போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றதாயிராமல் எங்களுடைய போராயுதங்கள் ஆவிக்குறிக்கேற்றதா இருக்கிறது. அது அரண்கள் நிர்மூலமாக்குற அது தேவ பலமுள்ளதா இருக்கிறது. தேவ பலத்தோடு தான் நாங்கள் ஊழியம் செய்கிறோம். அது எபேசியர் 6:7 பொழுது அவர் சொல்றாரு, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு யுத்தம் இல்லை, துரைத்தனங்களோடும் ஆவிகளோடும் பொல்லாத ஆவிகளோடும் நமக்கு யுத்தம் உண்டு. அதான் இது யுத்தத்தை குறித்து அங்க சொல்றாரு. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கிட்ட இல்லை. அல்லேலூயா. கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தில் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடும் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளோடு சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு, யுத்தம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கும் திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆமாம், தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை அங்கே மார்க்கவசம், கச்சை, பட்டயம் அதெல்லாம் என்னவென்று அங்கே சொல்லப்பட்டிருக்கும். அல்லேலூயா. அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கையில கூட ஊழியத்தில் பாதையில கூட இதுதான். நம்ம மாம்சத்தின்படி நடக்கிறோம், ஆனா மாம்சத்தின் குணத்துல நம்ம ஊழியம் செய்யக்கூடாது, மாம்ச எண்ணத்துல ஊழியம் செய்யக்கூடாது, மாம்ச சிந்தையில கிறிஸ்தவர்களாக வாழக்கூடாது, மாம்ச குணத்துல, ஆமென், நம்ம மாம்ச குணத்துல கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது. ஆவிக்குரியவர்களாக இருக்க வேண்டும், ஆவின் சிந்தையுடையவர்களாக இருக்க வேண்டும். நம்மளுடைய பலன் தேவனுடைய பலன், அவருடைய பலன் என்னுடைய பலமாய் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம், கிதியோனுடைய பட்டயம் கர்த்தருடைய பட்டயம், கர்த்தருடைய பட்டயம் அது என்னுடைய பட்டயம், என்னுடைய பட்டயம் கர்த்தருடைய பட்டயம் என்றுதான் நாம் ஆமென் கிறிஸ்தவ வாழ்க்கையில ஊழியத்தின் பாதையெல்லாம் போக வேண்டும். அதான் கலாத்தியர் மூணாம் அதிகாரம் 16 வசனம் 25வது வசனம் பார்த்தீங்கன்னா, கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் என்னோட கூட திருப்பிக் கொள்ளுங்க, அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. கலாத்தியர் 3:16.
சாரி 5:16. கலாத்தியர் 5:16. பின்னு நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். ஆமென். அப்போ நம்ம மாம்சத்தின்படி நடக்கிறதா இருந்தாலும் மாம்சத்தின்படி போர் செய்கிறீர்கள் அல்ல. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம்ம எப்படி நடக்கணுமா? பின்ன நான் சொல்கிறது என்னவெனில், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். நம்ம ஏன் மாம்ச இச்சைகள் நிறைவேற்றுகிறோம் என்றால், நம்ம இன்னும் மாம்சத்தில் நடந்து கொண்டு இருக்கிறோம், மாம்ச குணத்தில் நடந்து கொண்டு இருக்கிறோம். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். மாம்சம் இருந்தால் தான், இந்த சரீரம் இருந்தால் தான், இந்த கை கால் சரீரம் இருந்தால் தான் இந்த பூமிக்கு கூடாரத்தில் இதுதான் நம்ம இருக்க முடியும். அப்போ இந்த சரீரத்தில் இருந்தாலும் கூட நம்ம குணத்துல ஆவிக்குரியர்களாக இருக்க வேண்டும், பேச்சில் ஆவிக்குரியர்களாக இருக்க வேண்டும், சிந்தையில ஆவிக்குரியர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆமா, நடக்கையில ஆவிக்குரியர்களா இருக்க வேண்டும். அதுதான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னு நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். ஆமென். அப்ப ஆவிக்கேற்றபடி எப்படி நடந்து கொள்வது? ஒரு முறையான ஜெப ஜீவியம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். ஆமென். அனுதினம் ஜெபிக்கிறதா இருக்க வேண்டும். நாம் 3 நாள் உபவாசம் இருந்தது, 30 நாள் நம்ம ஜெபம் பண்ணலன்னா அந்த 3 நாள் உபவாசம் இருந்தது வேஸ்ட்டு. என்னதான் வரப்பெற்ற ஊழியக்காரர்கிட்ட போயிட்டு நம்ம தலை கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம ஜெபிக்கவில்லை என்றால் அவன் அந்த ஜெபமும் வேஸ்ட்டு. அல்லேலூயா. எலியா கிட்ட இருந்த ஒரு ஊழியக்காரன் தான், உடன் ஊழியக்காரன் தான். ஆனா அவர் வந்து 2 மடங்கு ஆசீர்வாதத்தை வரங்களை பெற்றுக்கொண்டு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஊழியம் செய்கிறார். ஆவிக்குரிய வரங்கள் எல்லாமே நம்மளை புகழ்ச்சியாக இருப்பதில்லை, எத்தனையோ மற்ற ஆத்துமாக்களுக்கு பயன்படுத்துவதற்கு ஆவிக்குரிய வரங்களை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப எலியாவுக்கு அப்புறம் எலிசா வராரு. அவரு இருக்கிற காலம் வேற, இவரு இருக்கிற காலம் வேற. இவர் இருக்கிற காலங்கள் இன்னும் போராட்டமான காலமா இருக்கிறது. ஒரு வாரத்தை கொண்டு அவரு அந்த அந்த காலத்தை ஜெயத்தை ஏற்றுக்கொள் அந்த அவருடைய ஊழியத்தை செய்ய முடியாது. ஆனால் 2 மடங்கு ஆவிக்குரிய வரத்தை பெற்று ஊழியம் செய்கிறார். ஆனால் எலிசா கிட்ட இருந்தவர் கேயாசா, அவரு அதே போல வரலையே. அவர் பண ஆசையினால் விழுந்து விழுந்து போயிட்டார் அவர். புரியுதுங்களா? அப்ப காரணம் நம்ம யாரு பாஸ்டருங்க ஜெபம் பண்ணலாம், ரொம்ப முக்கியம்தான். ஆனா இவருக்கு உண்டான தேவரத்தை அனல் மூட்ட வேண்டும். அவர் கண்டிஷன் கொடுப்பாரு, எலியா, நான் மகிமை அடையும் பொழுது நீ கரெக்டா என்னை பார்த்தனா என் சால்வை நான் உனக்கு தருவேன், அதுல இருந்து உனக்கு வரங்கள் பெற்றுக்கொள்வாய். அப்ப மகிமை ஒரு ஊழிக்காரங்க கூட நம்ம அசிஸ்டன்ட் பாஸ்டரா இருந்தாலும் கூட அவங்க பிரசன்னத்துல முழுமையாக நிரம்பி இருக்கும் பொழுது, ஆவியானவராக முழுமையாக நிரம்பி இருக்கும் பொழுது, அப்பொழுது அவர்களை பார்க்க வேண்டும், அவரை தொட வேண்டும். அந்த மகிமை நம்மளுக்கு கடந்து வரும். அல்லேலூயா.
எலிசா கூட ஒரு இடத்துல அவர் மரித்து போனால் அவர் அந்த எலும்புலேருந்து இன்னொருத்தவங்க மரித்தவங்க எடுத்துன்னு போடுவாங்க, உயிர் இழந்துருவாங்க, வல்லமை பாய்ந்து வருது. அப்போஸ்தலர் பவுலுடைய உருமாலைகளையும் கச்சைகளிலும் அவர் கரங்களினால அநேக அற்புதங்களை ஆண்டவர் செஞ்சார். உருமாலைகள் போட பிசாசுகள் ஓடின, அவன் கச்சைகளை போட வியாதிகள் நீங்கின. அப்போ இதெல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகுது நம்மளோட ஆவியான அபிஷேகம். அதெல்லாம் உண்மைதான். ஆனா அது மாத்திரம் பெற்றுக்கொண்டு நம்ம ஒரு பாஸ்டர் கிட்ட தலைமையில ஜெபம் பண்ணிட்டாங்க, அவ்வளோதாங்க, நான் பெற்று அதுக்கப்புறம் ஆவிக்கு குறிகளாக மாறிட்டாங்க. தீமத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்குது, உனக்குண்டான தேவ வரத்தை அனுதினம் அனல் மூட்ட வேண்டும். அனுதினம் அனல் மூட்டுகிறவர்கள் தான் ஆமென் உண்மையான கிறிஸ்தவர்கள், ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். ஆமென். அனலை கொண்டு அக்னி கொண்டு உருக்க முடியும், உருவாக்க முடியும். ஒரு தங்கத்தை உருக்கி உருவாக்க முடியும். ஆவியானவர் மூலியமாக தான் நம்மளை உருக்கி கிறிஸ்துக்குள்ளாக உருக்கி பண்படுத்தி சீர்படுத்தி ஆவிக்கேற்ற மாதிரி நடக்க வைப்பார் ஆண்டவர். அப்போ முறையான ஜபஜீவியம், முறையான நம்மளுக்கு ஆராதனை, முறையான கர்த்தர் சமூகத்தில் காத்திருப்பது, அவர் சத்தத்தை கேட்பதுதான் ஆவிக்குரியவர்கள். பின்னர் நான் சொல்கிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சைகள் நிறைவேற்றாது இருப்பீர்கள். ஆமீன். 25வது வசனம், ஆவினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவும், ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவும். ஆமென். நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாக இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவர்களாக இராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு அது தேவ பலமுள்ளதாக இருக்கிறது. எத்தனை அரண்கள் இருக்கிறது. அரண்கள் என்பது ஒரு கட்டு மாதிரி. அந்த மனதின் கட்டுகளை, குடும்ப சூழ்நிலை கட்டுகளை, நம்ம நெருங்கி வருகிற பாவத்தின் கட்டுகளை, அந்த அரண்களை நிர்மூலமாக்குறதுக்கு ஆவிக்குறிகளை நடந்தாதான் தேவ பலமுள்ளதா இருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகின்ற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமைகளை நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படித்த சிறைப்படுத்துவர்களாக இருக்கிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் ரொம்ப அருமையான ஆவிக்குரிய வாழ்க்கை நடப்பது குறித்து அழகாக சொல்லப்பட்டிருக்கும். ரோமர் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. அருமையான வசனங்கள் இருக்குதாங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. பாருங்க, இங்க வந்து மாம்சத்தின்படி நடக்க, ஆவின்படி நடக்க ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். மாம்சத்தின்படி நடந்தா ஆக்கினை தீர்ப்பு, நரகம் உண்டு. ஆமென். அது மாம்சத்தின்படி நடக்கிறோம் சும்மா நம்ம சரீரத்தில் நடக்கிற காரியம் கிடையாது. மாம்ச குணத்தில் நடப்பது, மாம்ச பாவத்தில் நடப்பது, மாம்ச கண்ணில் பார்ப்பது, மாம்சமான பாவமான காரியங்களில் பேசுவது, கேட்பது, சிந்திப்பது, யோசிப்பது, அந்த பாவத்திலே மூழ்கி நடப்பது, இதுதான் அந்த காரணம்.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவர்களின் பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிற்றே. அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாய் இருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாத தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்தில் பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். 4ஆம் வசனம், மாம்சத்தின்படி நடவாமல் ஆவின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள், ஆவின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். அல்லேலூயா. மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்தின்படி சிந்திக்கிறார்கள். இது பண்ணிடலாமா, நம்ம சுயபலத்தில செஞ்சிடலாமா, நம்ம சம்பாதிச்சிடலாமா, நம்ம முடிச்சிடலாமா, நான் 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 சொன்னாலே அங்க வந்து ஒரு சுயம், அங்க மாம்சம் வெளிப்படுகிறது. நான் கிடையாது, எல்லாம் அவர் கிருபை. ஆமென். நாம் ஆராதிக்கிற பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனாலும் கிருபையும் சமாதானம் நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் உண்டாயிருக்கிறது. நான் என்ற பேச்சுக்கு இடம் இல்லை. ஆமென். என்னாலதான், என் குடும்பம் என்னாலதான் போகுது, என் பிள்ளைகள் என்னாலதான் நடத்துறோம், நான் சம்பாதிப்பது, நான் உழைக்கிறது, இப்படி சொல்ல போறது கிடையாது. எல்லாம் அவருடைய கிருபை. அல்லேலூயா. மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார். அன்றி மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள், ஆவின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். பாருங்க, எவ்வளவு அருமையான 8ஆம் அதிகாரம், ரோமர் 8ஆம் அதிகாரம் மறக்கக்கூடாது. அருமையான வசனம். மாம்ச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். பாருங்க, மாம்சம் என்பது பழைய பாவங்களை மறுபடியும் மூழ்கி இருப்பாங்க, பழைய சடங்குகளை மூழ்கி இருப்பாங்க. பேரு தான் வந்து கிறிஸ்துவ பேரு வச்சிருப்பாங்க, ஞானசானம் கூட பெற்றிருப்பாங்க, ஆனா bible கூட கையில் வச்சிருப்பாங்க, வார வாரம் கூட சபைக்கு வருவாங்க. ஆனா அந்த பழைய பாவத்தில் மூழ்கி இருப்பாங்க, பழைய அந்த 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 மாம்ச கிரிகளில் மூழ்கி இருப்பாங்க. அநேக பேர் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் ஜோசியம் பார்க்குற மக்கள்லாம் இருக்காங்க, இன்னும் அஞ்சகம் பார்க்குற மக்கள்லாம் இருக்காங்க. ஆமென். இன்னும் ஆமென், பூனை குறுக்கோன்னா அது ஒரு தீட்டு, ஒரு தடை என்று நினைக்கிற மக்களும் இருக்காங்க. அல்லேலூயா.
இன்னும் அப்போ எவ்வளவு காரியங்கள் நம்ம மாம்சத்துக்கு நடக்கூடாது, எல்லாமே அவருடைய கிருபையினாலே நம்ம ஆவிக்குரியவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். பாருங்க, எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். ஆமென். பரிசுத்த ஆவி நமக்குள்ளாக இருந்தா நான் மாம்சத்துக்குட்பட்டவர்களா இருக்க மாட்டேன். இங்கதான் பிரச்சனை, கிறிஸ்தவர்கள் இங்கதான் விட்டுறாங்க கோட்டை. ஆமென். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினால் பிறவாவிட்டால் தேவன் ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினால் பிறவாவிட்டால் இந்த உலகத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ மாட்டான். இந்த வசனம் இப்படி கூட எடுத்துக்கலாம். ஆமென். அப்ப நாம் ஞானஸ்நானம் பெற்றிருக்காங்க, திருவிருந்தெல்லாம் பங்கு பெறாங்க, இன்னும் ஆவியான அபிஷேகத்தில் பெறல, வாஞ்சிக்கல. அதனால்தான் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு நடக்க முடியல, மாம்சத்தில ஒண்ணு நடந்து கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயிருக்கும். அன்றியும் Jesus வை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். ஆமென். நம்ம மேலோட்டமான காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். உள்ளம் சரியாயிட்டா ஆமென் நம்ம சரீரத்தையும் கடவுள் என்ன பண்ணுவாரு? உயிர்ப்பிப்பார், வியாதிகளை குணமாக்குவார். ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவினாலே சரீரத்தில் செய்கைகளில் அழித்தால் பிழைப்பீர்கள். ஆமென். உலகத்திலேயே அதிகமான கிருபை பிரசங்கியார் பார்த்தோன்னா அப்போஸ்தலன் பவுல் தான். கிருபை பிரசங்கியார் தான். இப்போ இருக்கிற பிரசங்கியார்லாம் பார்த்தீங்கன்னா ஆமென் ஆமென் கடவுள் அறிவாரு. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். கிருபை பிரசங்கிக்கிற அப்போஸ்தலன் பவுல் தான் இந்த காரியத்தெல்லாம் சொல்றாரு. அவர் மாம்சத்தில் பிழைத்தால் சாவீர்கள், சாவை பத்தி பேசுறார். மாம்ச சிந்தை மரணம் என்று சொல்றார். ஒரு பிரசங்கம் என்பது எடுத்துக்காட்டு ஒரு பிரியாணி மாதிரி. பிரியாணிக்குள்ள என்ன இருக்கும்? சிக்கன் பீஸ் இருக்கும், அரிசி இருக்கும், மசாலா இருக்கும், வெங்காயம் தக்காளி இருக்கும், காய்கறி இருக்கும், எல்லாமே இருக்காங்க. எல்லாமே கலந்துதான் பிரியாணி. அப்போ கிறிஸ்துவ உபதேசம் என்பது கண்டிப்பு இருக்கணும், கர்த்தருடைய கிருபை இருக்கணும், கர்த்தருடைய அன்பு இருக்கணும். அல்லேலூயா. நாம் எப்படி இருக்கிறோம் என்று புத்தி சொல்லணும், இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பிரசங்கிக்கணும். இதெல்லாம் கிடையாது. ஒரு சிலர்லாம் கிருபை இருக்கிறான்னா அப்படியே கிருபையிலே மூழ்கிட்டு தேவனுடைய அன்புனா அதுலயே மூழ்கிட்டு இதான் ட்ராக், எது பண்ணாலும் பரவாயில்ல, ஆண்டவர் தேவன் அன்பா இருக்கார், அவர் அன்பானவர் தான். ஆனால் கிருபை பிரசங்கிக்க அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். அல்லேலூயா. எல்லாமே கலந்து இருக்கணும். ஒரு பிரசங்கத்துல தேவனுடைய அன்பு கலந்து இருக்க வேண்டும், கண்டிப்பு இருக்க வேண்டும், பாவத்தை உணர்த்துகிற அந்த காரியத்தை இருக்க வேண்டும். நீ எது வேற செஞ்சுட்டா கடவுள் மன்னிச்சிட சொல்றது கிடையாது. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவினாலே சரீரத்தை செய்கைகள் அளித்தால் பிழைப்பீர்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுறதுக்கு நீங்கள் அடிமைத்தனத்திலிருந்து ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடு பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரவாளியாமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்து கூடன் சுதந்திரமாமே. கிறிஸ்துவோடு கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோடு கூட பாடுபட்டால் அப்படியாகும். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்பட மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். அல்லேலூயா. அப்போ மாம்சத்தின்படி நடந்தாலும் மாம்சத்தின்படி நாம் போர் செய்கிறீர்கள் அல்ல. மாம்சத்தின்படி நடக்கலாம், நம் சரீரத்தில் நடக்கலாம், வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், எல்லாத்துலையும் பண்ணலாம். ஆனால் மாம்ச சிந்தையில இருக்கக்கூடாது, மாம்சம் எண்ணத்தில் இருக்கக்கூடாது. ஆமென். மாம்ச கிரியைகள் நமக்குள்ளாக இருக்கக்கூடாது. ஆமென். நம்ம ஆவின் சிந்தைகளாக, ஆவிக்குரிய பிள்ளைகளாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் மாம்சத்தின்படி நடக்கிறவர்களாக இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கேற்றலாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளதாய் இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவன் அறிகின்ற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டுமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துவர்களாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. பின்னு நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். கிறிஸ்துவ உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து அல்லாமல் வேறு ஒன்றையும் மேன்மை பாராட்டாது இருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறை உண்டாயிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறை உண்டாயிருக்கிறேன். உலகம் எனக்காக சிலுவையில் அறை உண்டாயிருக்கிறது, நானும் உலகத்திற்காக சிலுவையில் அறை உண்டாயிருக்கிறேன். நான் உலகத்துக்குரியவன் அல்ல, நான் உன்னதத்துக்குரியவன். அல்லேலூயா. ஆமென், ஆமென். நம்ம ஆவினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்க வேண்டும். ஆமென். நம்மளால ஜெபம் பண்ணாம இருக்க முடியாது. தேவனுடைய சத்தத்தை நிறைவேற்றாம, ஆமென், சத்தத்தையும் அவர் திட்டத்தை நிறைவேற்றாமல் இருக்க முடியாது.
ஆண்டவர் நிறைய காரியங்கள் வெளிப்பாடுகள் கொடுத்திருக்கிறார். ஒரு காரியங்கள் எப்படி அவர் ஊழியத்தின் பாதை நடத்த போகிறார் என்று நம்ம ஆவிக்குரியவர்களாக இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி நடத்துவார் என்று வெளிப்பாடுகளை கொடுப்பாராக. நம்ம பிள்ளைகளை எப்படி நடத்துவார் என்று வெளிப்பாடுகள் கொடுப்பாராக. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஆவினால் நிரப்புங்க, உம்முடைய மகிமையினால் நிரப்புங்க. எங்கள் ஆயுதங்களை, எங்களுடைய சரீரத்தின் அப்ப இருக்கிற ஒவ்வொரு அவயங்களும் நீதி ஆயுதங்களாக ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க. நாங்கள் மாம்சத்தின்படி நடக்காதபடிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடியிலும் ஆவின் சிந்தை உடையவர்களாக ஆவிக்கேற்றவர்களாக நடந்து கொள்ள அப்ப எங்களுக்கு கிருபை தாங்க. பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்கு முழங்கால் இடுப்பு அளவல்லப்பா, நீந்தி நீந்தி மூழ்கிற அந்த அனுபவத்துக்குள்ளாக எங்கள் நடத்துவீராக. இதில் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்பி இவர்களுக்குண்டான தேவ வரத்தை அனுதினமும் அனல் மூட்டி எழுப்புகிற அந்த கிருபை தரும்படியாக செபிக்கிறோம். எல்லாம் துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம்.